கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எல்லா சத்திய தீர்க்கதரிசிகளும் அழைத்த கர்த்தருடைய ஏக சத்திய நாமம் தான் யாகுவே. அவர் மாம்சத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தினாலே அறியப்பட்டார். அவருடைய நாமம் என்றென்றைக்கும் என்றென்றைக்கும் மகிமைப்படுவதாக. என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் என்னுடைய மனமார்ந்த மாலை வணக்கங்கள். முதல் முதலாகவே நம்முடைய மதிப்புக்குரிய மாடரேட்டர் சொன்னதான ஒரு காரியத்திலிருந்து நான் பின்வாங்க விரும்புகிறேன். நாம் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைந்து நடத்துவதின் காரணம், ஜனாப் டாக்டர் சக்கீர் நாயக் அவர்கள் ஒரு பொது விவாதத்துக்கான எங்களுடைய அழைப்பை அவர் மனப்பூர்வமாக நிராகரித்து விட்டார். அவர் இதுக்கு முன்பாக சொன்னபடி ஜனாப் டாக்டர் சக்கீர் நாயக் அவர்கள் ஒரு நாளும் ஒரு போதும் எந்த கிறிஸ்தவ வேத சாஸ்திரிகளிடத்திலும் அவர் வாதம் பண்ணினதில்லை. ஜனாப் டாக்டர் சக்கீர் நாயக் ஐட்டரியன் பிரசங்கியாரிடத்தில் பேசியிருக்கிறார். எழுத்தாளர்கள், நாங்கள் அவரை மதிக்கிறோம், ஆனால் அவர்கள் வாதிக்கிறவர்கள் அல்ல. ஐட்டேரியன் பிரசங்கியார்களிடத்திலும் எழுத்தாளர்களிடத்திலும் வாதம் பண்ணுகிறதும், ஆனால் வாதம் பண்ணுகிறோடு கூட வாதம் பண்ணுவதற்கு தயாராகாமல் இருப்பது, சச்சின் டெண்டுல்கரோடு கூட சதுரங்கமாடி வெற்றி பெற்ற பின்பு இந்தியாவின் பிரபல ஆட்டக்காரரை நான் வென்றேன் என்று சொல்லும் போது விஸ்வநாத் ஆனந்தனுடைய சதுரங்க ஆட்ட அழைப்பு, உனக்கு அந்த தகுதி இல்லை, எனக்கு நேரம் இல்லை என்று சொல்லி அதை நிராகரிப்பது போல நம்முடைய IRF நண்பர்கள் இப்படி சொல்லி நான் கேட்டதுண்டு. என்னவென்றால், நீங்கள் 10,000 நபர்களை கூட்டிக் கொண்டு வருமானால் ஜனாப் டாக்டர் சக்கீர் நாயக் வாதத்துக்கு தயாராவாராம். என்னுடைய சகோதர சகோதரிகளை, ஜனாப் டாக்டர் சக்கீர் நாயக் அவர்களை அழைக்க நாங்கள் சென்ற போது நாங்கள் அவரை ஒரு பொது இடத்திலேயோ அல்லது ஒரு திறந்த வெளியிலேயோ விவாதம் பண்ணுவதற்காக அழைத்தோம். ஆனால் அது ஆடிட்டோரியத்தில் அல்ல. அது நாங்கள் எழுத்து மூலமாக தெரிவித்தோம். நாங்கள் பொது இடத்திலேயோ அல்லது திறந்த வெளியிலேயோ இந்த விவாதத்தை நாங்கள் ஆயத்தப்படுத்துகிறோம் என்று எழுதி கொடுத்திருந்தோம். நாம் யாரையாவது ஒரு வாதத்திற்காக பொது இடத்திலேயோ அல்லது திறந்த வெளியிலேயோ நாம் அழைக்கும் பொழுது ஆயிரக்கணக்கான ஆட்களை கூட்டிக் கொண்டு வரும் என்கிற எதிர்பார்ப்பு தான் நாம் அங்கே பார்க்க முடிகிறது. இதுவரைக்கும் டாக்டர் ஷக்கீர் நாயக் அவர்கள் எங்கள் அழைப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. என் அன்பான சகோதர சகோதரிகளை, இந்த வருடத்தின் துவக்கத்திலேயே தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்தோடு கூட நாங்கள் விவாதம் பண்ணுவதற்கு முன்பு நாங்கள் ஜனாப் PJ மௌலவி இடத்தில் பேசும்போது இந்தியாவிலே இஸ்லாம் மதத்தினுடைய முக்கியமான தலைவர்களில் ஒருவர், அவர் ஒரு குழுவுக்கு தலைவராயிருக்கிறார். நம்முடைய தமிழ்நாட்டிலே மட்டும் அந்த குழுவுக்கு 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் அங்கத்தினராக உண்டு. ஜனாப் டாக்டர் ஷக்கீர் நாயக் அவர்கள் எங்களுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று நாங்கள் அவரிடத்தில் சொன்னபோது ஜனாப் PJ மௌலவி இப்படி சொன்னார். ஜனாப் டாக்டர் ஷக்கீர் அவர்களே ஒரு விவாதத்திற்காக அவரை அழைத்த பொழுதும் இஸ்லாம் மதத்திற்குள்ளவே அவர் நடத்துகிறதான துருபதேசத்தின் நிமித்தமாக இதுவரைக்கும் ஜனாப் டாக்டர் சக்கீர் அவர்கள் அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. PJ மௌலவி அவர்கள் எங்களிடத்தில் சொன்ன காரியம் இதுதான். சக்கீர் நாயக் அவர்கள் ஒரு துருபதேசக்காரர். நாங்கள் அவரை அழைத்தும் அவர் வர மறுக்கிறார். அவரை அழைத்துக் கொண்டே இருப்பதின் காரணம் என்னவென்றால் சில தவறான காரியங்கள் அவர் வியாபிக்க செய்கிறார். அவர் எங்களிடத்தில் வருவதற்கே மறுக்கிறார். காரியங்கள் அப்படி இருக்கும்போது உங்கள் அழைப்பை நிராகரித்து விட்டதில் ஆச்சரியமில்லை. நாங்களும் ஒரு விவாதத்திற்காக அவரை அழைக்கிறோம், ஆனால் அவர் மறுக்கிறார். அப்படி இருக்க உங்கள் அழைப்பை அவர் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தது ஒரு பெரிய காரியம் அல்ல. ஒரு ஞானவாதத்திற்கு அவர் ஏற்றவன் அல்ல. அன்பானவர்களை, ஒரு சாட்சியம் இல்லாமல் நான் பேச விரும்பவில்லை. அந்த ஒளிநாட உங்களுக்கு நாங்கள் காண்பிக்கிறோம். அதில் ஜனாப் PJ மௌலவி அவர்கள் ஒரு பிரபல இஸ்லாமிக குழுவுக்கு தலைவராயிருக்கிற அவர் ஜனாப் டாக்டர் சக்கீர் நாயக்கை குறித்து இப்படி பேசுகிறார்.
ஜாகிர் நாயக்க நம்ம சில தவறான கொள்கைகள் இருக்காருல்ல, நம்மள கூப்பிட வரமாட்டேங்கிறாரு. நாங்களும் அவரை கூப்பிட்டு இருக்கிறோம். ஜாகிர் நாயக்க சில விஷயங்கள் தவறா இது பண்றாரு, எங்களோட வர வரமாட்டேங்கிறாரு. நாங்க டிபேட் கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறாரு. நீங்க சொல்றீங்க வரமாட்டேங்கிறாரு, நீ எங்கள்கிட்ட வரமாட்டேங்கிறாரு. அதனால அது பெரிய பேட்டர் இல்லை. அவர் டிபேட்ல அவருக்கு ஓடாது.
அன்பானவர்களே, 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆட்கள் உள்ள ஒரு இஸ்லாமிய குழு ஜனாப் டாக்டர் சக்கீர் நாயக் அவர்களை அழைத்த பொழுது அவர் நிராகரித்து விட்டார் என்றால் 10,000க்கும் மேற்பட்ட ஆட்கள் வந்தால் தான் நான் ஒரு விவாதத்துக்கு வருவேன் என்று சொல்ல தகுதி அவர்களுக்கு இல்லை. ஜனாப் PJ மௌலவி நினைத்தால் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆட்கள் இங்கு கொண்டு வர முடியும். இருந்தும் சக்கீர் நாயக் அவர்கள் விவாதம் பண்ண வரவில்லை. ஏனென்றால் விவாதம் பண்ணுகிறவரிடத்தில் விவாதம் பண்ணுவதற்கு அவர் தயார் அல்ல. அவர் விவாதம் பண்ண வரவில்லை என்றாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவர் இஸ்லாமை பற்றியே பேசட்டும், அவர் அல்லாவை பற்றியே பேசட்டும், அவர் முகமது நபியை குறித்து பேசட்டும், அவர் குரானை குறித்து பேசட்டும், எங்களுக்கு அதுக்குரிய கருத்து வேறுபாடு இல்லை. அது அவருக்குரிய சுதந்திரமான காரியம். அவர் பரிசுத்த வேதாகமத்துக்கு விரோதமாக பேசக்கூடாது, இயேசு கிறிஸ்துவனோட தெய்வீகத்துக்கு விரோதமாக பேசக்கூடாது, அவர் சிலுவை பலிக்கு விரோதமாக பேசக்கூடாது. அவர் கிறிஸ்தவ மார்க்கத்துக்கு விரோதமாக பேசுவார் என்றால் விவாதிக்க தயாராக வேண்டும். என்றாலும் ஜனாப் டாக்டர் சக்கீர் அவர்கள் கிறிஸ்தவத்துக்கு விரோதமாக பேசிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் கிறிஸ்தவ ஞானிகளிடத்தில் விவாதிக்க தயாரல்ல. எங்களுக்கு மற்ற எந்த விதமான வாய்ப்புகளும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு பொது விவாதம் தான் அதுக்கு பரிகாரமாக நாங்கள் கண்டோம்.